அந்த காலத்தில் அர்த்த சாஸ்திரம் என்ற ஒரு நீதி நூல் எழுதப்பட்டது. அந்த நீதி நூலில் மன்னருக்கு வழங்கப்படுகிற ஆலோசனையில் முக்கியமான ஆலோசனை, வணிகர்களோடு ஒருபோதும் பிரச்சனை செய்து கொள்ளாதே. ஒரு அரசு நிலையாக இருக்க வேண்டும் என்றால் வணிகர்களுடைய துணை இருக்கணும்னு சொல்றான். ஏன் வணிகர்களுடைய துணை இருக்கணும்? வணிகர்களுக்கு தான் மக்களும் தெரியும், உற்பத்தியும் தெரியும், எங்கிருந்து எங்கே பொருள் வருகிறது, எப்போ வருகிறதுன்னு தெரியும். தமிழ்நாட்டில் இன்று நேற்றல்ல, அந்த காலத்திலிருந்து பெரிய வணிக பாதை இருந்தது. வணிக பாதைனா எப்படி? நீங்கள் பூம்புகார் என்ற ஒரு துறைமுகத்திலிருந்து கிரேக்கத்திற்கு யவனத்திற்கெல்லாம் பொருட்கள் போனதுன்னா எங்கிருந்து போனது, எப்படி போனது? இன்னைக்கு நம்ம கல்கத்தாவுக்கு பொருள் கொண்டு போறோம்னா நெடுஞ்சாலை இருக்கு, விமானம் இருக்கிறது, கொண்டு போயிடுறோம். பூம்புகாருக்கு ஒருவர் இடுக்கியிலிருந்து மிளகை எப்படி கொண்டு போனார், எந்த பாதை வழியாக கொண்டு போனார்? அந்த பாதையெல்லாம் இருக்கிறது. அது வணிக பெரும் பாதைன்னு சொல்றாங்க. அந்த வணிக பெரும்பாதையின் வழியாகத்தான் கொண்டு போவாங்க. இப்போ நாம ஒரு சரக்கை அனுப்ப போகிறோம். சரக்கை அனுப்புவதாக இருந்தால் என்ன பண்ணுவோம்? மழைக்கு முன்னாடி கொண்டு போய் சேர்த்துருவோம். ஏன்னா வழியில மழை பெஞ்சிச்சுன்னா சரக்கு வீணாயிடும். அப்போ அவர்கள் பருவ காலத்திற்கு முன்பாக இந்த பொருட்களை ஒரு இடத்துக்கு இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறாங்க. கொண்டு போனதோடு இப்போ எல்லாம் நமக்கு ஒரு வசதி இருக்கு. என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய பெரிய ஏதாவது ஒரு வேர் ஹவுஸ்ல கொண்டு போய் ஸ்டாக் வச்சுக்கிடுவோம். கப்பல்ல ஏற்றும் போது அதை ஏற்றுவார்கள். அப்படி பூம்புகாரில் அந்த காலத்திலேயே வணிகர்கள் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பொருட்களை எல்லாம் வைத்து பாதுகாப்பதற்கு பெட்டகம் வசதி இருந்தது. அந்த பெட்டக வசதியில் வணிகர் போய் தன் பொருளை வைத்துக் கொண்டால் காவல் காத்து பொருளை பாதுகாப்போடு கப்பலில் ஏற்ற வேண்டியது அவர்களுடைய வேலை. இப்படி ஒரு வசதி இருக்கிறதா இல்லையான்னு வணிகர்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, அப்படி வசதி இருக்கக்கூடிய இடத்திற்கு எயினர் பட்டணம் அப்படின்னு சொல்லுவாங்க. எயினர் பட்டணம் என்றால் அங்க அந்த வசதி இருக்குன்னு அர்த்தம். இப்ப சொல்றாங்கல்ல நிறைய ஊர்கள்ல இங்கெல்லாம் இந்த இடத்துல வந்து லோடிங் அன்லோடிங்கான வசதி இருக்குன்னு அப்படி தமிழ்ல சொல்றாங்க. இந்த பொருட்கள் ஏற்றும் போதும் இறக்கும் போதும் சுங்கம் உண்டு. எந்தெந்த பொருளுக்கு எவ்வளவு சுங்கம் இருந்ததுங்கிறது சோழ வரலாற்றிலே இருக்கு. பூம்புகாரில் போய் இறங்கிய பொருட்களுக்கெல்லாம் சுங்கமோடு சுங்க முத்திரை வைத்து சுங்கம் கொடுத்திருக்கிறாங்க. எல்லா பொருளுக்கும் சுங்கம் உண்டு. அப்படி பாண்டிய நாட்டில் இருக்கு. பாண்டிய நாட்டில் நமக்கு தெரியும், இன்றைக்கு நாம் எல்லோரும் கார் வைத்திருக்கிறோம். கார் தான் நமக்கு இருக்கிற அடையாளம். நீங்கள் ஒரு கார் வாங்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் வசதி ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த காலத்தில் குதிரை தான் அதனுடைய அடையாளம். நீங்கள் ஒரு குதிரையை வைத்திருந்தால் நீங்கள் பணக்காரர். அதிலும் அரபிய குதிரையை வைத்திருந்தால் வசதியானவர். இந்த குதிரை எங்க இருக்கு? இந்தியால கிடையாது. எங்கிருந்து வந்தது? லோத்தல்னு சொல்லப்படக்கூடிய ஹரப்பாவினுடைய பிற்பகுதியிலிருந்து கொண்டு வந்தாங்க குதிரையை. சிந்த சமவெளியில் குதிரை இல்லை. இங்கே பாண்டிய நாட்டில் ஒரு மன்னருக்கு, மன்னர் பவனி வருவதற்கு குதிரை வேணும், மன்னர் போர்க்களத்துக்கு குதிரை வேண்டும், மன்னர் தன்னுடைய இணையோடு உல்லாசமாக போவதற்கு ஒரு குதிரை வேண்டும். நிறைய குதிரை மன்னருக்கே வேணும். அத்தனை குதிரை வீரர்கள் இருக்காங்கன்னா ஆளுக்கு ஒரு குதிரை வேண்டும். இந்த குதிரை எல்லாம் எங்கே வரும்னா அரபு நாட்டிலிருந்து கப்பலில் குதிரைகளை ஏற்றி கொண்டு வருவார்கள்.
அப்படி திருப்பருத்தி குன்றம் கோவிலுக்கு போனால் அங்கே அந்த சுவரில் அது படம் வரையப்பட்டிருக்கு. திருப்படை மருதூருக்கு போனால் அங்கே படம் வரையப்பட்டிருக்கிறது. அந்த படங்களில் பெருசா கப்பல்ல எப்படி குதிரையை ஏத்திட்டு வராங்கன்னு வரைஞ்சிருக்காங்க. சரி, கப்பல்ல குதிரையை ஏத்தி வந்துட்டாங்க. கப்பலுக்கு எப்படி குதிரையை ஏற்றுவார்கள் யோசிச்சு பாருங்க. ஒரு குதிரை கரையில இருக்கு, கப்பல் தண்ணிக்குள்ள நிக்குது. ஒரு குதிரையை இங்கிருந்து எப்படி கப்பலுக்கு ஏற்றுவீங்க? அந்த லோடிங் ஏசியான விஷயமா என்ன? குதிரையை ஒரு சிறு படகில் ஏற்றி அந்த சிறு படகை பெரிய படகின் கப்பலுக்கு கொண்டு போய் அங்கிருந்து கயிறு கட்டி குதிரையை மேலே கொண்டு போகணும். இல்லைன்னா இப்ப இருப்பது போல ஒரு சறுக்கு அமைத்து குதிரையை ஏற்றி கொண்டு போகணும். சரி, எத்தனை குதிரை ஒரு கப்பல்ல நிக்க முடியும்? இன்றைக்கு பேசஞ்சர்னா நம்ம சொல்றோம் இருநூறு பேர் போகலாம், ஐம்பது பேர் போகலாம். ஒரு குதிரை கப்பலில் எத்தனை குதிரை போக முடியும்? எத்தனை நாள் அந்த பயணம் நடக்கும்? குறைந்தபட்சம் நான்கு வாரம், ஆறு வாரம். ஆறு வாரம் குதிரை கப்பலில் வரும்போது குதிரைக்கு உணவு என்ன? குதிரைக்கு நோய் வந்தால் என்ன மருத்துவம்? குதிரைக்கு தண்ணீர் வேண்டுமென்றால் எவ்வளவு தண்ணீர்? ஒரு சின்ன விஷயத்துக்கு பின்னாடி நூறாயிரம் செய்திகள் இருக்கு. குதிரையை கொண்டு வந்துட்டாங்க, இங்க இறக்கிட்டாங்க. நீங்கள் குதிரையை வாங்கிட்டீங்க. நீங்க கார் வாங்குற மாதிரி தான். கார் வாங்கிட்டீங்கன்னா முதல்ல உங்களுக்கு என்ன தெரியாதுன்னா கார் ஓட்ட தெரியாது. கார் ஓட்டுவதற்கு இங்க பயிற்சி பள்ளி இருக்கு, ஒருவர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அப்படி குதிரையை ஓட்டுவதற்கு ஒரு பயிற்றுனர் வேணும். அவர் குதிரையோடே வருவார். குதிரையை எங்கே விற்கிறார்களோ அங்கே அவரும் தங்கி விடுவார். குதிரைக்கு உடல்நலம் இல்லாமல் போயிருச்சு, குதிரையுடைய கால்களில் புண்ணாயிருச்சு, குதிரையுடைய வாயில் நுரை தள்ளுகிறதுனா மருத்துவரும் வருவார், அவரும் இங்கே தங்குவார். இப்படி குதிரை வணிகம் செய்தவர்கள் வந்து தங்கிய இடம் இருக்கிறது இல்லையா, அதனுடைய பெயர் சோனகசேரி. நீங்கள் தூத்துக்குடிக்கு போனால் பக்கத்தில் ஒரு சோனகசேரி இருக்கு. எங்காவது அடுத்த முறை சோனகர் என்ற ஒரு சொல்லை கேட்டால் உங்களுக்கு புரிந்து கொள்ளுங்கள், அது குதிரை வணிகம் பண்ணியிருக்காங்க. இந்த குதிரை வணிகத்தில் குதிரை வாங்க வந்தவர் தான் மாணிக்க வாசகர். நமக்கு தெரியும்ல, இப்ப படிச்சிருக்கோம்ல, மாணிக்க வாசகர் குதிரை வாங்க வந்தார். மாணிக்க வாசகர் ஏன் குதிரை வாங்க வர்றார்? மாணிக்க வாசகர் தான் நிதியமைச்சர். நிதியமைச்சர் தான் குதிரை வாங்க வர முடியும். ஏன்னா குதிரையை பார்த்து எதற்கு எவ்வளவுன்னு பணம் கொடுத்து வரணும். போகிற வழியில் அதை மறந்து அவர் ஆலயம் கட்டுகிற திருப்பணிக்கு போய் மாணிக்க வாசகர் எல்லாத்தையும் செஞ்சிட்டார். கடைசியில என்ன நடந்தது? கடவுளே நரியை பரியாக்கிய வரலாறு நமக்கு தெரியும். ஆனால் நரியை பரியாக்கிய போது அந்த பரிகள் எல்லாம் கடைசியில நரியா மாறிடுச்சு. அப்போ குதிரை ஒரு சமூகத்தில் எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு, தமிழ்நாட்டுக்கு எப்படி வந்தது? நான் திடீரென்று எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. இங்கே வந்து இறங்கிய குதிரைக்கும் பூம்புகாரில் வந்து இறங்கிய குதிரைக்கும் ஒரே வரியா? ஏன்னா இப்ப நம்ம கார் வாங்கும்போது பாண்டிச்சேரியில வாங்கினா விலை கம்மி இல்லையா? அப்ப தஞ்சாவூர்ல போய் அந்த காலத்துல பூம்புகார்ல குதிரை வாங்கினா விலை கம்மியா தெரியல. சரி, யவனர்கள் வந்தார்கள். அவர்கள் யார்? கிரேக்கத்திலிருந்து வந்தவர்கள், ரோமிலிருந்து வந்தவர்கள். தமிழ்நாட்டுக்கு வந்து தங்கி வணிகம் செய்து நிறைய பொருட்களை இங்கே வேலை செய்திருக்கிறார்கள். யவன பாதுகாப்பு வீரர்கள் உண்டு. இப்பெல்லாம் நம்ம வசதியானவர்கள் என்ன செய்வாங்கன்னா ரெண்டு வெள்ளைக்காரனை பாடிகார்டா வச்சுக்கிடுவாங்க.
ஏன்னா அவனுக்கு மொழி தெரியாது, பக்கத்துல இருந்து யாராவது சொன்னா அவங்களை விட மாட்டான். அதுபோல அந்த காலத்தில் வணிகர்களும் மன்னர்களும் தன்னுடைய அந்தரங்க காவலாளியாக யவனர்களை வைத்துக் கொள்வார்கள். இது மட்டுமல்ல, யவன பெண்கள் வந்தார்கள். அவருடைய வேலை என்ன தெரியுமா? ஆச்சரியமாக இருக்கும். யவனர்கள் வரும்போது அந்த நாட்டினுடைய உயர் வகை மதுவை கொண்டு வந்தார்கள். ஃபாரின் சரக்கு குடிக்கிறதுங்கிறது தமிழ்நாட்டுல ரெண்டாயிரம் வருஷமா இருக்கிற விஷயம், இன்னைக்கு நேரத்தில் இல்ல. துறைமுகத்தில் அவ்வளவு சரக்கு வந்து இறங்குது, எல்லாம் ரோமில் இருந்து கொண்டு வரப்பட்ட உயர் வகை ஒயின். நம்ம ஆள் எப்படிப்பட்டவன்னா அந்த ஒயினை நம்ம ஆள் ஊத்தி கொடுக்கூடாதான், அந்த நாட்டு பெண்ணே ஊத்தி கொடுக்கணுமா. யவன பெண்களே அந்த யவன தேரலை கோப்பையில் ஊற்றி இவனுக்கு குடிக்க கொடுக்கணுமா. இதெல்லாம் வரலாற்றில் பதிவாயிருக்கிறது. இந்த யவனர்கள் இங்கே தங்கின இடம் யவன சேரின்னு சொல்றாங்க. வந்த யவனன் தமிழ்நாட்டில் தங்குவதாக இருந்தால் தங்குவதற்கு அவன் நம்முடைய தமிழ் மாநிலத்தினுடைய பிரஜை ஆவதற்கு ஏதேனும் பணம் செலுத்தணுமா? எவ்வளவு கட்டணம் தெரியல. ஆனால் வந்திருக்கிறான், தங்கி இருக்கிறான். இப்போ ஒரு சமீபத்திய சங்க இலக்கிய ஆய்வு சொல்கிறது, தமிழ்நாட்டிலிருந்து உலகினுடைய நாற்பது நாடுகளுக்கு வணிகம் செய்தது. இந்த நாற்பது நாடுகளிலும் தமிழர்களுடைய வணிகர்கள் போய் வந்த அடையாளம் இருக்கிறது. முசிறியிலிருந்து இந்த நாற்பது நாடுக்கு போயிருக்கிறாங்க. இன்னொன்று, அவர்கள் கொண்டு வந்த மட்கலயங்கள் எல்லாம் இங்கே கிடைக்கும். அங்கு கொண்டு வந்த தங்க காசுகள் எல்லாம் கிடைக்கிறது. அப்படி பார்த்தா தமிழன் இன்றல்ல வணிகத்தின் மேலோங்கி இருப்பது. என்றைக்கோ கடல் கடந்து என்றோ வந்து அவங்க இந்தோனேஷியாவுக்கு போயிட்டாங்க, கடல் எங்கேயோ ரோமுக்கு போயிட்டாங்க. எல்லா தேசங்களிலும் போய் இந்த வணிகர்கள் வணிகம் செய்திருக்கிறார்கள். ஆனால் வணிகத்தில் அவர்களுடைய அறம் மிக முக்கியமானது. இரண்டு வகை வணிகர்கள் இருந்தார்கள். ஒரு வணிகனுடைய பெயர் தரை வழி வணிகன். அவர் தரையில தான் அவங்க வணிகம் செய்வாங்க. ஒரு ஊர்ல இருக்கும் மார்க்கெட்டுக்கு கொண்டு போவாங்க, கடல்ல கொண்டு போய் எந்த பொருளும் விற்க மாட்டாங்க. தரை வழி வணிகனுடைய பெயர் நாயகன். என்ன நாயகன்? பெரிய தலைவன் தான் மாநாயகன். கடலில் போய் வணிகம் செய்வதாக இருந்தால் அவன் வந்து சாத்தன். என்ன சாத்தன்? மாசாத்தான். நீங்கள் சிலப்பதிகாரம் படித்திருந்தால் தெரியும், கோவலனுடைய தந்தை பெயர் மாநாயகன், கண்ணகியினுடைய தந்தை பெயர் மாசாத்துவான். அப்படின்னா கடல் வணிகனும் நில வணிகனும் பொண்ணு கொடுத்திருக்காங்க. இரண்டு பெரிய வணிக குடும்பங்கள் திருமணம் நடந்திருக்கு. நாம் அதை வெறும் சொல்லாக இல்லாமல் இந்த வணிகம் எப்படி நடந்தது, இந்த வணிகர்கள் கூட்டாகத்தான் வணிகம் செய்வாங்களாம். பத்து வணிகர்கள் இருபது வணிகர்கள் ஒன்றாக வண்டி கூட்டிட்டு போவாங்களாம். நானே என் சிறு வயதில் பார்த்திருக்கிறேன். பாரமேற்றிய வண்டிகள் வரிசையாகத்தான் போகும், தனி வண்டி போகாது. முன்னாடியும் பாதுகாப்பு இருக்கும், பின்னாடியும் பாதுகாப்பு இருக்கும். காரணம் வழிப்பறி உண்டு. அதையும் வரலாறு பதிவு செய்கிறது. வழிப்பறி கொள்ளை நடக்கும். கொள்ளையர்களிடமிருந்து வழிப்பறிக்காக காப்பாற்றுவதற்காக வாளோடு வில்லோடு வீரர்கள் போவாங்க. வில்லேந்திய வீரர்களுக்கு எப்பவும் அதுக்கு தனி இடம் உண்டு, அவர்கள் முன்னாடி போவாங்க. இப்படித்தான் வணிகம் போனது. வணிகர்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போனாங்க. இந்த தகவல் சங்க இலக்கியத்தில் பதிவாயிருக்கு. அப்ப நாம இலக்கியத்தை படிக்க வேண்டும் என்றால் அதுக்குள்ளாடி இருக்கக்கூடிய வரலாற்றையும் சேர்த்து படிக்கணும். வரலாற்றை தெரிந்து கொள்வதற்கு பாட புத்தகத்தையோ அல்லது ஒரு டெல்லிக்கு போய் தாஜ்மஹாலையோ அல்லது இங்க இருக்கக்கூடிய ஏதானும் ஒரு பழைய இடத்துக்கு போய் பார்த்துட்டு வந்துட்டா நடக்காது. இன்னொன்று, வரலாற்றினுடைய இடைவெளிகள் நிறைய இருக்கு. என்ன நடந்தது, ஏன் இறந்தார்கள் நமக்கு தெரியாது.
கடை ஏழு வள்ளல்கள்னு சொல்லப்படக்கூடிய பாரியிலிருந்து காரியிலிருந்து பேகனிலிருந்து எல்லோரும் சிறிய மன்னர்கள். ஆனால் இவர்கள் ஏன் கொடையாளிகளாக சித்தரிக்கப்படுறாங்க? பெரிய மன்னனாக இருந்தால் அள்ளி அள்ளி கொடுக்கலாம். ஆனால் ஒரு சிறிய மன்னன் எவ்வளவு பெரிய கொடையாளியாக இருக்க வேண்டும் என்றால் செல்வம் ஏது? அப்படி என்றால் அவன் தனக்கு கிடைத்ததிலிருந்து இவ்வளவு செல்வத்தை கொடுத்தானா, அல்லது உண்மையில் அவன் நாடு செல்வமான நாடா தெரியல. நான் ஒரு வரலாற்று மாணவன் அல்ல, வரலாற்றை படிப்பவன் என்ற முறையில் எனக்கு இப்படி நிறைய கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விகளுக்கு விடை தேரும் போது நிறைய நேரங்களில் நானே சில பதில்களை கண்டுபிடித்தேன். நிறைய பதில்கள் எனக்கும் தெரியாது. யாரோ பின்தலைமுறை வரக்கூடியவர்கள் அதை கண்டுபிடிப்பார்கள்.